ஓம் ஸ்ரீ பிரம்மதேவரே போற்றி போற்றி. இந்த செய்தியானது அன்பாலயம் என்ற அன்பு ஆலயத்தின் மூலமாக இது வெளியிடப்படுகின்றது. இது ஸ்ரீ பிரம்மதேவர் வழங்கிய அருளுரை. இன்றைய தினம் சக்தி யுகம் பிறந்துள்ளதை முழுமையாக கொண்டாடும் விதத்தில் இந்த அருளுரையானது பிரம்மதேவர் 2 நாட்களுக்கு முன்பாக இதை வழங்கினார். அதை விரிவாக பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ பிரம்மதேவரே போற்றி போற்றி. படைக்கும் சக்தி பெற்ற பிரம்மராய் வீற்றிருந்து இப்பிரபஞ்சத்தின் இயக்கங்களை மாறுபட்ட தருணங்களில் உருவாக்கி காலத்தினை செம்மையுற இயங்கிடும் வண்ணம் செயலாற்றிடும் யாம் ஓர் தனித்த ஆன்மா அன்று. எண்ணற்ற ஆன்மாக்கள் எம்மோடு இணைந்தே காலச்சக்கரத்தின் படைத்தலை ஏற்றுள்ளனர். மற்றுமோர் சதுர் யுகங்களை படைக்கும் பொருட்டே யாம் இத்தருணத்தில் பூலோக பிரசன்னத்தினை ஏற்றிட்டோம். படைத்தல் என்பது காலத்திற்கு ஏற்பவும் ஆற்றல்களின் வீரியத்திற்கு ஏற்பவும் மாறுபடும். எனினும் பூமியினை படைத்தல், மற்ற கோள்களை படைத்தல் போன்றவை உன்னதமான படைப்புகளாகும். ஏனெனில் ஆற்றல் பரிமாற்றங்களும் ஆன்மாக்களின் விடுதலை எனும் முதிர்ச்சி நிலைகளும் பூமியில் மாத்திரமே நிகழ்ந்தேறிடும். யாம் படைத்திட்ட உன்னதமான இயக்கமே மானுட சமூகமாகும். மனிதர்கள் மாத்திரமே படைப்பின் மகோன்னத நிலையாகும். மனிதர்களை படைத்தல் எனும் உன்னத பணிக்கு காலம் உயரிய துணை நின்றிடும். கலியுகத்தின் எல்லையில் சத்திய யுகமும் மலர வேண்டும். சதுர் யுகங்களின் முதன்மை கால அங்கமான சத்திய யுகத்தினை படைத்தல் எனும் அற்புத பணியினை ஏற்றே யாம் புவி பிரதேசம் கண்டுள்ளோம். யாம் ஈன்ற படைப்பின் முக்கிய அங்கமாய் திகழ்கின்ற அகத்திய மகரிஷிகள் சத்திய யுகத்தினை படைத்திட எமக்கு பெரும் உதவிகள் புரிகின்றார்.
கலியுக எல்லையில் உள்ள மானுட ஆன்மாக்களை தேர்வுறுத்தி சத்திய யுகம் படைத்திடும் ஆற்றலாக உருமாற்றி எம்மிடம் வழங்கிடும் அகத்திய மகான் வீரிய செயலாற்றத் துவங்கியுள்ளார். அகத்தின் ஈசனாக நிலைத்து அனைத்து ஆன்மாக்களுடனும் கலந்து சத்திய யுகம் மலர்ந்திட முழுமையான செயல்களில் ஈடுபட்டுள்ளார். மாயைகள் விலகினால் அனைவருமே படைக்கும் திறனை ஏற்றிடுவர். தாவரங்களை படைத்து அவற்றை வளர்த்து பயிராக்கம் புரிவதும் படைத்தலே. மானுட தேகங்களை கருவறையில் சுமந்து படைத்தலும் உன்னத படைத்தல் தொழிலே ஆகும். இத்தருணத்தில் அன்பாலயம் எனும் சத்திய யுகத்தினை படைத்தவர் எமது மைந்தரான அகத்திய மகரிஷிகளே ஆவார். எமது பணி என்பது தகுந்த ஆற்றல்களை வழங்குவது ஒன்றே. அன்பாலயம் படைக்கப்பட்டதன் நோக்கம் யுகம் மாற்றம் ஒன்றே. புதியதோர் யுகம் உருவாக்கப்பட எண்ணற்ற உயர் ஆன்மாக்களின் ஆற்றல்கள் அவசியமாகும். எந்த ஒரு தனி ஆன்மாவினாலும் புதிய யுகத்தினை படைத்துவிட இயலாது. சதுர் யுகங்களை படைக்கும் தருணம் அனைத்து விண்குலத்தோரும் ஆற்றல்களை பொழிந்திருப்பர். பிரம்மதேவராகிய யாமே படைக்கும் தொழிலுக்கு அதிபதி என்றே உரைக்கப்பட்டாலும் அனைத்து உயர் ஆன்மாக்களின் கூட்டு முயற்சியே மூலகாரணம் ஆகும். விண்ணுலகத்து ஆன்மாக்களுடன் மண்குலத்து ஆன்மாக்களும் ஒன்று கலந்து இயங்கினால் மாத்திரமே மண் உலகினில் படைப்பு என்பது நடைபெறும். ஓர் சதுர் யுகத்தின் எல்லை காலத்தினையும் மற்றுமோர் சதுர் யுகத்தின் துவக்க காலத்தினையும் இணைக்கின்ற பணியானது தீவிரமாய் நிகழ்கின்றது. 12 தெய்வங்களின் துணை கொண்டு யாம் முன்னின்று சத்திய யுகத்தினை படைக்கின்றோம். ஆண்டு ஒன்று துவங்க வேண்டுமெனில் அனைத்தும் சமணமுற வேண்டும். வெப்பமும் குளிர்ச்சியும், இருளும் ஒளியும், தேவ மற்றும் அசுர குணங்களும், இயக்கமும் இயங்காத்தன்மையும் சரிசம அளவினில் நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டுகள் அனைத்தும் இவ்விதம் துவங்கப்பட்டால் மாத்திரமே நிலைத்து இயங்கிடும். அனைத்து ஆற்றல்களும் சமணமுற்றால் மாத்திரமே ஆங்கே படைத்தல் என்பது செயல் தன்மையினை விளைவிக்கும். சதுர்யுகங்களின் முதன்மை யுகத்தினை படைக்க வேண்டும் எனில் காலமும் ஆற்றல்களும் சக்தியும் புவியினோடு சரிசம கலப்பு கொண்டிடல் வேண்டும். அவ்விதம் ஓர் பூரண சமச்சீர் கலப்பு ஆற்றல் இத்தருணத்தில் உதித்துள்ளது. அனைத்து சத்திய யுகங்களிலும் உருவாகும் முதல் படைப்பு என்பது ஆதி விளக்கு எனும் உன்னத இடைப்பால கருவியாகும். சத்திய யுகத்தினில் மாத்திரமே தெய்வீக சக்திகள் விண்ணிலிருந்து மண்ணிற்கு பாலம் அமைத்து செயல்புரிந்திடும். மனிதர்கள் முக்தியினை பெற்று விண்ணேறிட மண்ணிலிருந்து விண்ணிற்கு ஒளிபாலம் அமைத்து செயல்புரிவர். எனினும் சத்திய யுகத்தினை படைத்திட விண்குலத்தோர் யாவரும் விண்ணுலகத்திலிருந்து மண்ணிற்கு உயரிய ஒளிபாலத்தினை உருவாக்கியே வருகை புரிவர். ஆதி விளக்கு என்பதே உருவகத்தினை ஏற்றிட்ட விண்ணுலக ஒளிபாலமாகும். மண்ணிலே சிக்கியுள்ள எண்ணற்ற ஆன்மாக்களை விடுவிக்க சதுர்யுக எல்லையில் உருவாக்கப்படும் உன்னத ஒளிபாலம் என்பது அதி உன்னத செயல்களை ஆற்றிடும். அனைத்து உயர்குலத்து ஆன்மாக்களும் குடிகொண்டு ஈர்ப்பினை வழங்கி மானுட ஆன்மாக்களையும் ஏனைய உயிர்களையும் விடுவித்திடுவர். ஆதி விளக்கு எனும் ஒற்றை கருவியே பல்வேறு சூட்சும செயல்களை படைத்திடும். படைத்தல், காத்தல், அழித்தல் எனும் முக்குணங்களையும் ஆதி விளக்கு ஒன்றே வெளிப்படுத்தும். அனைத்து ஆற்றல்களும் சமணமுற்று நிலைக்கின்ற இத்தருணத்தில் சத்திய யுகமும் மலர்ந்துள்ளது. ஆதி சக்தியின் ஒடுக்கத்தின் மூலம் சிவ ஆற்றல்கள் விரிய துவங்கி உள்ளன. இத்தருணத்தில் சிவசக்தி ஆற்றல்கள் மிக துல்லியமாய் சமணமுற்று நிலைத்துள்ளன. உதிக்கின்ற சித்திரையே சத்திய யுகத்தின் முதல் ஆண்டாகவும் முதல் தினமாகவும் இப்பூமியில் கொண்டாடப்படும். படைப்புகள் ஒவ்வொன்றுமே ஆராதிக்கப்படல் வேண்டும். ஆனந்தம் பெருகுவது என்பது படைப்பின் மூலமே நிகழக்கூடிய ஓர் அரிய சத்தியமாகும். ஓர் மழலையின் படைப்பு அனைவருக்கும் ஆனந்தத்தினை நல்கும். ஓர் மலரின் படைப்பு மகிழ்வினையே நல்கிடும். புதியதாய் படைக்கப்படும் அனைத்துமே அமிர்தத்தினை சுரந்து ஆனந்தத்தினை வெளிப்படுத்தும். சத்திய யுகத்தின் படைப்பு என்பது பூரணமாய் ஆராதிக்கப்படல் வேண்டும். சித்திரையின் துவக்கத்தினையும் இவ்வாண்டின் துவக்கத்தினையும் புதிய யுகத்தின் துவக்கத்தினையும் கோலாகலமாய் அனைவரும் மகிழ்ந்து கொண்டாடிடல் வேண்டும். பூமியில் பெருகும் ஆனந்த அமிர்த ஆற்றல் ஒன்றே இப்பிரபஞ்சத்திலும் பல்வேறு புதிய இயக்கங்களை உருவாக்கும். மானுடர்கள் படைக்கப்பட்டதன் நோக்கமே ஆனந்த களிப்பினை அனுபவமாக ஏற்கும் பொருட்டே என்றே உணருங்கள். புதியதாய் உருவாகியுள்ள சதுர்யுகமானது ஓர் தாய் ஈன்ற சிசுவனை போன்றது. அனைவரும் ஆழமாய் தியான தவ நிலைகளை ஏற்று சதுர்யுகங்களும் எழிலாய் மலர வேண்டும் என்றும் இயக்கங்கள் யாவும் சீராய் நடைபெற வேண்டும் என்றும் மற்றுமோர் சதுர்யுக காலமானது எழிலாய் பூக்கும் வரை நான்கு யுகங்களிலும் அனைத்து இயக்கங்களும் துல்லியமாய் தடைகளின்றி நிகழ்ந்தேறிடல் வேண்டும் என்றும் ஆழமாய் உணர்ந்து பிரார்த்தியுங்கள், ஆசீர்வதியுங்கள். கால பைரவர் இதற்கான அற்புத தியான நிலைகளையும் அருளிடுவார். சங்கமம் என்பது என்றுமே உயர்வாய் போற்றப்படுவதன் மூலகாரணம் சமச்சீர் ஆற்றல் பரிமாற்றங்களே. சத்திய யுகத்தினை படைத்திட்டதன் மூலம் அற்புத சங்கம ஆற்றல்கள் பூமிக்கும் விண்ணிற்கும் இடையே நிலைத்துள்ளது. அனைவரும் சத்தியம் உணர்ந்து உதிக்கின்ற சித்திரையினை கொண்டாடி மகிழ்ந்திடுங்கள். படைப்புகளிலேயே மிக உயரிய படைப்பு என்பது சதுர்யுக காலங்களை படைத்து அதற்கு உரித்தான ஆற்றல்களை நல்கி இயங்கிட அனுமதிப்பது ஒன்றே. தெய்வ சங்கல்பங்களினால் நிகழ்கின்ற யுகம் மாற்றங்களை உணர்ந்து ஏற்று உன்னத நிலைகளை எய்திடுங்கள். சதுர்யுகங்களை படைத்திட்ட யாம் அனைத்து உயர் சக்திகளுக்கும் உணர்ந்து உதவிய மானுட ஆன்மாக்களுக்கும் நன்றிகளை அன்பாய் சமர்ப்பணம் புரிகின்றோம். இனி வரும் காலங்களில் அன்பாலயம் எனும் சத்திய யுகத்தினில் வீற்றிருந்து அகத்தியருக்கே தொண்டுகள் புரிந்திடுவோம். சதுர்யுகம் சித்திரையில் பிறந்தவுடன் பற்பல உன்னத படைப்புகள் உருவாகும். யாம் இயற்றிய பிரம்ம சூத்திரம் எனும் படைக்கும் கலை குறித்த நுணுக்கங்களை சத்திய யுகத்தினில் பிரவேசிக்கின்ற ஆன்மாக்களுக்கும் போதித்தே அருளிடுவோம். குருகுல கல்வி நிலையினை போன்று அன்பாலய ஆன்மாக்களுக்கு யாம் ஓர் குருவாய் நிலைத்து படைக்கும் தொழிலின் நுண்ணிய இயக்கங்கள் குறித்தே எடுத்துரைப்போம். விஞ்ஞான மார்க்கத்திலும் அணுக்களை ஒன்றிணைத்து எவ்விதம் படைத்தலை மேற்கொள்ள வேண்டும் என்றுமே போதித்து அருளிடுவோம். உயரிய சமச்சீர் ஆற்றல்களை கொண்ட தேகமும் நுண்ணிய அறிவும் பெற்ற மானுடர்களே கல்வி கற்க தேர்வுறுத்தப்படுவர். படைக்கும் தொழிலின் மூலம் என்றே அறியப்படுகின்ற பிரம்ம ரகசியங்களை யாம் இக்கால மானுடர்களின் அறிவிற்கு ஏற்ப போதித்து அருளிடவே முனைந்திடுவோம். உதிக்கின்ற சித்திரையினை சத்திய யுகத்தின் துவக்கமாக கருதி ஆனந்தமாய் கொண்டாடி மகிழ்ந்திருங்கள். சித்திரை திருவிழா என்பது சத்திய யுகத்தின் துவக்கத்தின் கொண்டாட்டங்களாகவே அமையட்டும். அனைவரும் உணர்ந்து செயல்புரியுங்கள். காலத்தின் புதியதோர் அங்கம் துவங்கியது. காகபுஜண்டரும் பதிவிட்டு செயல்புரிவார். உதித்திட்ட சத்திய யுகம் எனும் குழந்தையானது பூரண மகிழ்வினை அளித்திடும். அனைவரும் உருகி வணங்கி போற்றினால் எழிலாய் மலரத் துவங்கும். யாம் பல்வேறு படைத்தலின் அங்கங்களை உருவாக்கவும். அன்பாலய சத்திய யுகத்தினில் பல்வேறு படைப்புகள் அபூர்வமாய் உருவாகும். பல மானுடர்கள் தெய்வ நிலைகளை ஏற்பர். பற்பல விண்குலத்து நூல்கள் படைக்கப்படும். மேலும் 12 தெய்வங்களும் தனித்து ஓர் உன்னத இயக்கத்தினை ஏற்றிடுவர். யாம் ஆற்றல்களை பொழிந்தே காத்திடுவோம். சித்திரையின் முழு நிலவே அனைத்திற்கும் சாட்சியாகும். விண்ணிலே பல மாற்றங்கள் உருவாகும். கலியுக சாஸ்திரம் எடுத்துரைப்பது போன்று அணுக்களின் பிளவுகளும் சேர்க்கைகளும் வீரியமாய் நிகழும். மானுடர்கள் யாவரும் சத்திய யுகம் எனும் ஓர் அரிய யுக காலத்தின் அங்கத்தினில் வசிப்பதனை உணர்ந்து அகமார்க்கத்தினில் ஆனந்தித்து வாழக்கடுவது. ஆனந்தம் மலரட்டும், சத்திய யுகம் விரியட்டும். பிரம்மதேவரின் பூரண ஆசிகள். இந்த செய்தியில் பார்த்தீங்கன்னாக்கா, பிரம்மதேவர் இந்த ஏப்ரல் 14 2025ஆம் ஆண்டு இன்றைய தினம் சத்திய யுகத்தின் துவக்க நாள், முதல் தினம், முதல் ஆண்டு என்று தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். இந்த செய்திகள் அனைத்தும் anbalayam.com என்ற இணையதளத்திலே நீங்கள் பார்க்கலாம். இந்த செய்திகள்லாம் கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த உலகை சத்திய யுகம் தோற்றுவிக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு சித்த பெருமக்களும் தெய்வங்களும் போராடி இன்று இந்த சத்திய யுகத்தை தோற்றி வித்து அமைத்தார்கள். 8-9 ஆண்டுகளுக்கு முன்பாக இன்று வித்தானது துளிர்விட்டு முளைவிட்டு துளிர் விடுகின்றது. இது மரமாக விரிய வேண்டும் அப்படின்னு தான் கேட்டுக்கிறாங்க. இது நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டாலும் இதுதான் உண்மை. சத்திய யுகம் மலர்ந்து விட்டது. இது புறத்தில் என்ன தெரியலேன்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா சத்திய யுகம்னாலே அது சொல்லியிருக்காரு அகஸ்திய மகரிஷியோ யாரோ, ஒரு கலியுக மானுடர்களால் சத்திய யுகம் இப்படித்தான் இருக்குன்னு அவர்களால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாதான் அந்த அளவிற்கு இருக்குமா இந்த சத்திய யுகம். ஆனால் ஒரு சத்திய யுகத்திலே வாழ்கின்ற மனிதர்களால் கலியுகம் எப்படி இருக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆக இந்த சத்திய யுகம் மிக உன்னதமான யுகம். இந்த யுகத்தில் ஒளியாக தான் மாறுவார்கள் அனைத்து. இந்த யாரெல்லாம் சத்திய யுகத்தில் இங்கே அன்பாலயத்தில் வந்து இணைகிறார்களோ அவர்கள் எல்லோருமே சத்தியயுக வாசிகளாக, ஒளி தேகிகளாக. ஒளி என்பது மிகப்பெரிய அன்பு உடையது. அந்த ஒளி தேகைகளாக, அன்பு நிறைந்தவர்களாக மாற்றமடைவார்கள். இது சிறிது சிறிதாக உள்ளே செலுத்தப்படும். பரிபூரணமாக இந்த உலகமானது சத்திய யுகமாக மலரும். இங்கே இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுமே மிக ஆனந்தமாக வாழக்கூடிய ஒரு சூழல் உருவாக உள்ளது. இன்று முதல், இன்றைய தினம் ஏப்ரல் 14 2025 சித்திரை சத்தியயுகத்தின் துவக்க நாள். இன்றிலிருந்து இந்த பூமியில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் நிகழ உள்ளது. ஸோ இன்னும் வேற சொல்லியிருப்பாங்க, உங்களுடைய ஆசைகள்லாம் கலியுகத்தில் இருக்கிறவங்களுடைய ஆசைகள் எல்லாமே வந்து இனி நிறைவேறுவது கடினம் என்று சொல்லியிருப்பாங்க. ஏன்னாக்கா இந்த எதிர் திசையிலே கலியுகம் வேறு ஒரு திசையில் போய்கிட்டு இருக்குது. இப்போ சத்தியுகம் என்பது எதிர் திசையில் மலர்கின்றது. அதனால் இந்த சின்னதாக தோன்றியுள்ள சத்தியுகம் அந்த கலியுகம் அதனால் எதிர்கொள்ள முடியாத அளவிற்கு தாங்க முடியாது அந்த கலியுகத்தால். ஸோ அதனால் அது எல்லாமே வந்து தடைபடுற மாதிரி இருக்கும். ஆனால் எல்லோரும் சத்தியுகத்தில் வந்து உள்ளே நுழையிறாங்கனாக்கா அவங்க எல்லாருக்குமே வந்து சரியாக எல்லாமே ஈஸியாக நடக்கிற மாதிரி ஆரம்பிச்சிடும். அதற்கான காலகட்டங்கள்லாம் இப்போது இன்றிலிருந்து தொடங்குகின்றது. நீங்களும் இதை முழுமையாக உணரலாம். நன்றி.